வணக்கம் வியாபார நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் காஞ்சிபுரத்தில் வந்து பொங்கல் கழிச்சு மண்டி வரப்போகுது. இது கவர்மெண்ட் வண்டி. இது பார்த்தீங்கன்னா கடை நம்பர் வந்து இருபத்தி ரெண்டு. காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்டுக்கு பின்புறம் இருக்குது. அதுக்கு காஞ்சிபுரம் கவர்மெண்ட் பஸ் ஸ்டாண்டுக்கு பேக் சைடு இருக்குது. அத்திவரதர் போகிற லைனில் இருக்குது. உங்களுக்கு யாராச்சும் மண்டியில் ஷேர் வந் ஷேர் மாதிரி வந்து ஜாயின் பண்ணி தொழில் பண்ண விருப்பம் இருக்கிறதுனா கீழே இருக்க நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். இதில் என்னென்ன பொருள் நம்ம போட்டு வியாபாரம் பண்ண போகிறோம்னா ஆனியனும் கார்லிக்கும் போட்டு வியாபாரம் பண்ண போகிறோம். ஸோ யாருக்காச்சும் இந்த மாதிரி மண்டி எடுத்து ஜாயின் பண்ணி வியாபாரம் பண்ணுற ஐடியா இருந்தால் கீழே இருக்க நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். காஞ்சிபுரம் கடை நம்பர் வந்து இருபத்தி ரெண்டு. ஷட்ரு போட்டுறதும் இருக்குது, ஷட்ரு போடாமல் அப்படியே ஓப்பன்லேயும் இருக்குது. ஷட்ரு போடுறது வந்து கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கும் பொருள் வைக்கிறதுக்கு. அது கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ். கீழே இருக்க நம்பருக்கு ஃபோன் பண்ணால் இதை பற்றி டீட்டெயில் சொல்கிறேன். ஸோ நன்றி, வணக்கம்.